மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனையின் பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவுடைய காட்சிகளை நம்ம தொடராக பார்த்துக்கிட்டு வரோம். வரலாற்றில் கிபி நாற்பதிலிருந்து மாதாவுடைய காட்சி ஆரம்பிக்குது. அப்படிப்பட்ட காட்சிகள் ஒவ்வொன்றாக நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்ற காட்சி லெனோலா என்ற இடம் இத்தாலி நாட்டில் இருக்கின்றது. கிபி இருநூத்தி ஐம்பதாவது ஆண்டு மாதா அங்கே காட்சி கொடுத்ததன் விவரத்தை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அன்பானவர்களே, இந்த செய்திக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி மாதாவை நாம் வாழ்த்துவோம். பிதாவாகிய கடவுள் தேவ அன்னையை கபிரியேல் தூதர் மூலம் வாழ்த்தினார். நாமும் அதே போல் மாதாவை வாழ்த்தி மாதாவின் ஆசிரியரை பெறுவோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் தேவ அன்னையை வாழ்த்துங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அன்பானவர்களே, இந்த மாதாவுடைய காட்சிகளின் தொடரை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு முந்தைய காட்சிகள் நிறைய இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா நம்முடைய மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனலுக்குள்ளே போயிட்டு பிளேலிஸ்ட் என்ற பகுதிக்குள்ளே போனீங்கன்னா மாதா காட்சிகள் அப்படின்ட்டு இருக்கும். அதுக்குள்ளே இதுவரை வந்த காட்சிகளுடைய விவரங்கள் அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்த்து பயனடையுங்கள். எல்லாருக்கும் அதை ஷேர் செய்யுங்கள். அப்புறம் இந்த காட்சியும் பாருங்கள். கிபி இருநூத்தி ஐம்பதாவது ஆண்டு இத்தாலி நாட்டில் லெனோலா என்ற இடத்தில் மாதா செய்த காட்சி தான் இந்த விவரம், இன்றைய விவரம். இந்த மூன்றாவது நூற்றாண்டில் மாதா இத்தாலி நாட்டில் காட்சி கொடுத்தாங்க. எங்கெல்லாம் கிறிஸ்துவ மதம் பிரச்சனைக்கு உள்ளாகுதோ, எங்கெல்லாம் கிறிஸ்துவ மதத்திற்கு, கத்தோலிக்க மதத்திற்கு ஆத ஆபத்தான நிலை ஏற்படுதோ, அப்பெல்லாம் மாதா மொத ஆளாங்க இருந்து இருந்து நமக்கு உதவி செய்வாங்க. தன்னுடைய மகனுடைய திருச்சபை துன்புறுத்தலுக்கு உள்படுவதையோ அல்லது அழிவதையோ மாதா என்றைக்குமே பார்த்துட்டு சும்மா இருந்ததே இல்லை. உடனடியாக மொத ஆளாக அங்கே தான் மாதா தான் மாதா தான் நிற்பாங்க. அப்படி நின்ற இடம்தான் இந்த லெனோலா, இத்தாலி நாடு, கிபி இருநூத்தி ஐம்பதாவது ஆண்டு. என்ன நினைச்சுன்னா, பெல்ஜியம் வரலாற்று ஆசிரியர் டி ஷெப்பர் அப்படின்றவர் சொல்றார் என்னன்னா, அப்போஸ்தலர்களான ராயப்பரும் சின்னப்பரும் இத்தாலி நாட்டில் ரோம் நகரத்துக்கு போகக்கூடிய சாலையை கடந்து அப்படியே போயிட்டு இருக்கிறாங்க. மற்றும் நற்செய்தி அறிவிச்சுக்கிட்டே அந்த சாலைகளின் ராணி, குயின் ஆஃப் ரோட்ஸ் அப்படின்ற ஒரு பகுதி, அந்த பகுதியில் அவங்க போயிட்டு நற்செய்தி அறிவிச்சுட்டு போகிறாங்க. அப்போ தான் வந்து ஃபோன்டீன் வளமான சமவெளி அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அங்கே போகிறப்ப அந்த பிற மத மக்களுக்கு ஆண்டவருடைய நற்செய்தி அறிவிக்கிறாங்க. நற்செய்தி அறிவித்தா அங்கே இருக்கிற அந்த மக்கள் ஆண்டவரை ஏற்றுக்கிட்டு மனம் மாறி கிறிஸ்தவங்களாக ஆகுறாங்க. அப்படி தான் முதல் முதலாக ஒரு சின்ன குழு அந்த இத்தாலி நாட்டில் அந்த இரநூத்தி ஐம்பதாவது ஆண்டு வாக்கில் ஆண்டவரை நம்பி அவங்க வராங்க கத்தோலிக்க திருச்சபைக்கு. பல நூற்றாண்டுகளாக இந்த மாதிரி ஆகிட்டு இருந்துச்சு. அதுக்கு அப்படி ஆனதுனால எல்லாரும் அந்த ஏற்கனவே இருந்த மதத்தை விட்டுட்டு ஆண்டவருடைய நற்செய்தியை ஏற்று கொண்டதனால் அங்கே இருக்கின்ற அந்த பேரரசர் டெசியஸ் அப்படின்ற அற அண்ணன் மன்னருக்கு கோபம் வந்துடுது. அவர் என்ன செய்யறாருன்னா இருநூத்தி ஐம்பதாவது ஆண்டு அப்படி யார் யார் கத்தோலிக்கர்களாக ஆனாங்களோ அத்தனை பேரையும் பிடிச்சி கொல்றதுக்கு அவர் உத்தரவு போடுறார். அந்த மாதிரி நிறைய படுகொலைகள் நடந்திருக்குது. அதில் தப்பிச்ச சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த இரக்கமற்ற அந்த கொலை பாதக செயலில் தப்பிச்ச எஞ்சிய சில கிறிஸ்தவர்கள் எல்லாம் காடுகளை நோக்கி ஓடுறாங்க. காடு மலையை நோக்கி அங்கே போய் ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்ட்டு போகிறாங்க. போய் மலை பாங்கான இடத்துல என்ன ஆகிடுது, குகைகளுக்குள்ளே போய் அவங்க ஒளிஞ்சிக்கிட்டு அங்கே ஜெபம் செய்கிறாங்க. ஆண்டவரை ஜ போற்றி பாடி வா ஜெபிச்சு அவங்க தங்களுடைய வாழ்நாட்டில் அங்கே மறைவாக இருந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது அந்த மாதிரி இருக்கிறப்ப ரோமானிய படை வீரர்கள் இப்படி ஒரு கும்பல் இங்கே காட்டுக்குள்ளேயும் மலைக்குள்ளேயும் ஒளிஞ்சிருக்குது கிறிஸ்தவங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போய் அவங்க எல்லாத்தையும் கொல்லணும் அப்படின்றதுனால என்ன செய்கிறாங்க, அவங்கள தேடி உள்ளே போகிறாங்க. போயிட்டு பிடிச்சிட்றாங்க. பிடிச்சி எல்லா எல்லாத்தையும் போட்டு எல்லாரையும் அங்கே அந்த இடத்துல எல்லாத்தையும் வெட்டி கொன்றாங்க. அதில் ரெண்டு பேர் குறிப்பிடத்தக்கவங்க யாருன்னா கொனேரியஸ் மற்றும் லிவியோ அப்படின்றவங்க ரெண்டு பேரும் ரத்த சாட்சிகளாக மறிக்கிறாங்க. அங்கே யார் யார் அந்த மாதிரி கொலை செய்யப்பட்டு கொல்லப்பட்டார்களோ ரத்த சாட்சிகளானவர்களோ அப்படியே அவங்க எல்லாம் விட்டுட்டு போயிடறாங்க. ஒரு நூற்றுக்கணக்கான கிறிஸ்தவர்களை அந்த இடத்துல விட்டுட்டு போயிடறாங்க. அப்போ லெனோலா மலையில் நடந்த இந்த படுகொலையை செய்தி, இந்த செய்தி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற கிராமத்துக்கு பரவுது. அதில் எஞ்சி இருந்த கிறிஸ்தவங்கள்லாம் அந்த செய்தியை கேட்டு ரொம்ப பயப்படுறாங்க. இப்போ அந்த அப்போஸ்தலர் ராயப்பர் சின்னப்பர் அவங்களுடைய கல்லறைகளை சந்திக்க போகிற கிறிஸ்தவங்கள் இதெல்லாம் கேள்விப்படுறாங்க, பயப்படுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எகிப்திய துறவி ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் செயின்ட் பேட்டர்னோ அப்படின்றவருக்கு இந்த செய்தியை சொல்கிறாங்க. இந்த மாதிரி கொன்னுட்டாங்க நிறைய பேரை, எல்லா உடலும் மலையில் கிடக்குது அப்படின்னு. அவரு போய் என்ன செய்கிறாரு, எல்லாத்தையும் அடக்கம் பண்ணுறாரு. குறிப்பாக அந்த ரெண்டு முக்கியமான மறை சாட்சிகள் ஹொனோரியஸ் மற்றும் லிவியோ அவங்கள என்ன செய்கிறாரு, கல்லறையில் அடக்கம் பண்ணிட்டு அங்கே ஒரு கல்லில் கல்லை அது மேலே வச்சு கல்லறை மேலே அதில் எழுதுறார், கற்கல்ல எழுதுறார். என்னென்னா, இங்கே கரடு முரடான கல்லை அமைச்சு இங்கே ஹொனோரியஸ் மற்றும் லிவி ஆகியோர் மூ மூன்றாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் விசுவாசத்திற்காக இறந்தனர் அப்படின்ற கல்வெட்டில் அவர் பொறிச்சு வைக்கிறார். இப்படி போகுது. இரு அந்த மாதிரி தப்பிச்சவங்க இருந்தாங்களே, அந்த கொல்லப்பட்ட மக்கள்லேருந்து தப்பித்தவர்கள் கிறிஸ்தவங்க இருந்தாங்க இல்லையா, அவங்க மறுபடியும் என்ன செய்றாங்க, அந்த இடத்த ஒரு புனிதமான இடம் மாதிரி கருதிக்கிட்டு அங்கேயே சில பேர் இருந்து மறுபடியும் ஜபதப வாழ்க்கையில தொடர்றாங்க, பயந்துக்கிட்டே ஒளிஞ்சிக்கிட்டே. அப்போ ஒரு நாள் இரவு என்ன ஆகுதுன்னா, ஒரு ஒளி, இருளில் ஒரு ஒளி, பிரகாசமான ஒளி வருது. அந்த ஒளி பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு அவங்க ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க, அதிசயப்படுறாங்க, கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. அப்போ ஒரு குரல் கேட்குது, ஒரு குரல் கேட்குது. என்ன குரல்னா, பயப்படாதீர்கள், கடவுளை நம்பு, உன்னை திடப்படுத்த நானும் உங்களில் ஒருவன், இதோ என் படம் அப்படின்ட்டு ஒரு குரல் கேட்குது. இதை பார்த்தோம்னா அவங்க ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. ஏன்னா நமக்கு நம்பிக்கையும் ஆறுதலும் தர மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு ஒருத்தர் ஒருத்தர் எழுந்திரிச்சு பார்க்குறாங்க. உனக்கு இந்த குரல் கேட்டுச்சா, நீ இதை பார்த்தியா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கேட்டுக்கிறாங்க. ஏன்னா எல்லாருமே அந்த சத்தத்தையும் அந்த ஒளியும் பார்க்குறாங்க, அந்த இனிமையான குரலையும் கேட்குறாங்க. அப்போ அங்கே ஒரு படம் இருக்குது. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மாதா குழந்தை இயேசுவை ஏந்திட்டு இருக்காங்க. அவங்கள சுற்றியில் சம்மனசுக்கள் இருக்காங்க. சம்மனசுக்கள் கையை ஆட்டி உங்க கையில் கிரீடமெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்க்குறாங்க அந்த படத்தில். படம் அந்த மாதிரி வரையப்பட்டிருக்குது, அந்த படம் அங்கே இருக்குது. ஸோ இதை பார்த்துட்டு ரொம்ப அவங்களுக்கு நம்பிக்கையும் ஆறுதலும் தெம்பும் கிடைக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புது மனிதர்கள் அவங்க ஆகிறாங்க, ரொம்ப தைரியம் வருது. அவங்க ஆண்டவருடைய நற்செய்தி அதுக்கப்புறம் அவங்க காடுகள்லேருந்து புறப்பட்டு வெளியே வந்து அவங்க அந்த நாடு முழுவதும், இத்தாலி நாடு முழுவதும் நற்செய்தியை பரப்பி ஆண்டவரை அங்கே போதிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல அந்த காடில் எப்படி கொலை செய்யப்பட்ட அந்த மறை சாட்சியாக இரத்த சாட்சியாக இறந்தாங்களோ அந்த இடத்துல தான் இந்த ஆலயம் இருக்குது. மாதா காட்சி கொடுத்த அந்த லெனோலா என்ற அந்த திருத்தலம் அங்கே இருக்குது. அது பல்லாயிரக்கணக்கான மக்களை, பல லட்சக்கணக்கான மக்களை ஈர்க்கின்ற இடமாக இருக்கிறது. மாதா அங்கே கொடுத்த செய்தி என்னன்னா, பயப்படாதே, கவலைப்படாதே, நான் உங்களுக்கு இருக்கிறேன் அப்படின்னு மாதா சொல்கிறாங்க. அங்கே தான் எங்கெல்லாம் கவலை இருக்குதோ, எங்கெல்லாம் பயம் இருக்குதோ, எங்கெல்லாம் நாம் கைவிடப்பட்டோ அப்படின்ற நினைக்கிறோமோ அங்கெல்லாம் மாதா இருந்து நம்மை தேற்றுகிறார், காப்பாற்றுகிறார். அதுதான் இந்த காட்சியின் மூலம் மாதா நமக்கு சொல்ற செய்தி. ஆக நாம் காப்பாற்றப்படுவோம் மாதாவை நம்பினால். அன்பானவர்களே, மீண்டும் ஒரு காட்சி. அடுத்த காட்சி ஆகஸ்ட் பத்தாம் தேதி இருநூத்தி ஐம்பத்தி எட்டாவது ஆண்டு ரோம் நகரத்தில் மாதா அளித்த காட்சியின் விவரம். புனித லாரன்ஸ் வேத சாட்சிக்கு மாதா கொடுத்த காட்சி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவரை காத்திருங்கள். இந்த செய்தியை, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதாவின் காட்சியை எல்லாரும் அறியும்படி செய்யுங்கள். மாதா உங்களை தூதர்களாக அதற்கு நியமிக்கின்றார்கள். மரியன்னைக்கான போர் சேனலோடு இணைந்திருங்கள். மாதா பக்தியில் வளருங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.